இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ரெண்டு மே புதன்கிழமை, சப்தமி, ஆயில்யம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் நஷ்டம், மிதுனம் பாசம், கடகம் நற்செயல், சிம்மம் பாராட்டு, கன்னி சிந்தனை, துலாம் சலனம், விருச்சிகம் ஆர்வம், தனுஷு சுபம், மகரம் நலம், கும்பம் பேராசை, மீனம் கீர்த்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.